ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து சண்டே மதியானம் நான் என்ன லஞ்ச் பண்ணேன் அப்படின்னா மட்டன் பிரியாணி பண்ணேன். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மட்டன் வந்து ஒரு கிலோ நல்லா இளம் ஆடாக இருக்கணும். ரொம்ப இளம் ஆடுனா குட்டி ஆடுலாம் வாங்காதீங்க. மீடியம் சைஸ் ஆடாக பார்த்து வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு பிரியாணியாக இருந்தாலும் குழம்பா இருந்தாலும் நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா வேகாது, இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும். தக்காளி பாருங்கள், ஒன்றரை கிலோ நூறுரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நிறைய தக்காளி கிடச்சிச்சு. தக்காளி டிமாண்டாக இருந்தப்போ கூட காசு அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தேன். நிறைய தக்காளியை பார்த்து ரொம்ப நாளாச்சு. இதெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ணுற சீரகச்சம்பா அரிசி. மட்டன் வந்து கழுவிட்டு நல்லா நிறையா தண்ணி ஊற்றி கழுவிட்டு பீஸ் போட்டு எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். இப்போ மட்டன் பிரியாணிக்கு நான் மூணு டம்ளர் அரிசி ஊற வைக்கிறேன். இந்த படியால் மூணு ஊற வைக்கிறேன். எனக்கு அதுவே நிறையா இருக்கும். மதியானத்துக்கும் இருக்கும், நைட்டுக்கும் இருக்கும். நான் ஏன்னா எங்கள் வீட்டில் மூணு பேர் தான். மூணு பேர்த்துக்கு இதுவே நிறையா இருக்கும். நைட்டும் சே சேர்த்தே வச்சுட்டேன் இன்றைக்கி மட்டன் பிரியாணி. ஃபஸ்ட்டு வந்து மட்டனை வேக வச்சுருவோம். குக்கரில் மஞ்சப்பொடி மட்டும் போட்டுறாதீங்க, மட்டன் பிரியாணிக்கு நல்லாவே இருக்காது. மட்டனை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் பொங்காது. நிறைய பேர் வந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவீங்க, அது ஃபுல்லாக பொங்கி பொங்கி குக்கரில் ஸ்டவ் மேலெல்லாம் வந்துடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு விசில் வந்து ஹையில் வைங்க. அப்புறம் சிம்மில் ஒரு விசில் வைங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு விசில் அடிக்கலைனாலும் பரவாயில்ல, பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார நிறுத்திடுங்க. ஏன்னா பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துருங்க, அப்போ தான் வெந்திருக்கும். ரொம்ப நேரம் விசில் வரலனாலும் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அது ரொம்ப நேரம் ஆக ஆக மட்டன் பிரிஞ்சிடும். அந்த மாதிரி ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட் போடுங்க. முன்னாடியே வெயிட் போட்டுட்டிங்கனாக்கா பொங்கி ஊற்றுறதுக்கு அதுவும் ஒரு சான்ஸாக இருக்கும். பொங்கி ஊற்றாமல் இருக்கணும் அப்படின்னா குக்கரில் அந்த ஆவி மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா அந்த வெயிட்டை போடணும். இது வந்து முட்டைக்கோசு சிப்ஸுலாம் சீவுற அந்த ஸ்லைசர் இது. அதில் தான் நான் வந்து வெங்காயம் வந்து பிரியாணிக்கு வந்து இந்த மாதிரி சீவி எடுத்துப்பேன். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள், மெல்லிசாக. எனக்கு ஈஸியாக இருக்கும். இதில் தான் நான் முட்டைக்கோசும் சீவுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிப்ஸு சீவுற கட்டையில் முட்டைக்கோசு இந்த மாதிரி ஆனியன்லாம் வந்து சீவுனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ரைத்தாவுக்கும் சேர்த்து தான் ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். இப்போ கேரட் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து ஆனியனு, கேரட்டு, தக்காளி போட்டு கொத்தமல்லி தழை போட்டு தயிர் உப்பு போட்டு ரைத்தா பண்ண போகிறேன். தக்காளியை நிறைய பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எல்லாத்துலேயுமே தக்காளி போட்டுக்கிட்டே இருந்தேன் பாருங்கள். இதுமாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருவோம். மட்டன் வேகிறதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் பார்த்து வச்சுட்டாக்கா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மட்டன் பிரியாணி வந்து தலப்பாக்கட்டி ம மட்டன் பிரியாணி சாப்பிடுவோம் பார்த்திங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும், செம்மையாக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து வீட்டில் இருக்கிற மசாலா பொடி, சாரி கடையில் வாங்கின பிரியாணி மசாலாலாம் நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ நான் வீட்டிலையே வறுத்து தான் அரைக்க போகிறேன். அது இப்போ செய்கிற பிரியாணிக்கு அளவாக போட போகிறேன். அந்த மாதிரி உடனே அரைச்சி அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா ஃப்ரெஷ் மசாலாவாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி செஞ்சு பாருங்களேன் ஒரு தடவை. நான் சொன்ன மாதிரி பிரியாணி வந்து கமகமான்னு இருக்கும். அப்போ தான் நம்ம வறுத்துட்டு அரைப்போம். அப்படியே பிரியாணியில் போட போகிறோம், பிரியாணி செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த நம்ம கடையில் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, தலப்பாக்கட்டி பிரியாணி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டு அப்படியே எக்ஸாக்டாக வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் பொடி மட்டும் பிரியாணிக்கு போட்டுறாதீங்க, அப்புறம் கலர் வந்து அந்த கலர் வராது. ரைத்தா போட்டு வச்சுட்டு அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். மசாலா அரைச்சிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அஞ்சு ஏலக்காய், ஒரு எட்டு கிராம்பு இருக்கும், ரெண்டு நட்சத்திர பூ வச்சுருக்கேன், ஒரு இந்த என்ன பூ அது ஜாதி பத்திரி பூ, பட்டை ஒரு நாலு, ரெண்டு மசாலா இலை, தாளிக்கிற அந்த பிரிஞ்சி இலை, இது எல்லாமே லேசாக வறுத்துட்டு அப்படியே நுணுக்க போகிறேன். இது மட்டும்தான் பிரியாணி மசாலா. இதில் வந்து மிளகா போடணுமா மல்லி போடணுமா அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஏன்னா மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் நம்ம வந்து எவ்வளோ குவான்டிட்டி நம்ம பிரியாணி வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் நல்லா காரம்லாம் நம்ம சேர்த்துப்போம். இப்போவே காரத்தை போட்டோம்னா நம்ம எவ்வளோ போடுறோம்னு நம்மளுக்கு தெரியாது. இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு குட்டி மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் நம்ம வந்து வெங்காயம் வதக்கிட்டு தக்காளி வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ காரம் தேவையோ சேர்த்துக்கலாம். இப்போ சேர்க்க தேவை கிடையாது. இதுதான் பிரியாணி மசாலா. ரொம்ப ரொம்ப சிம்பிள். பிரியாணி பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். வேறு எந்த எண்ணெய் ஊற்றினாலுமே நல்லா இருக்காது. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிறேன். இது ஒரு குட்டி ஸ்பூன் தான். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூனே போதும். நல்லா எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கப்புறம் மசால் ஜாமான் வந்து நம்ம எப்பயுமே தாளிக்கிறது தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். ஏலக்காய் ஒரு நாலு, பட்டை ஒரு நாலு, கிராம்பு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து சோம்பு போட்டுக்கோங்க. அந்த பிரிஞ்சி இலை போட்டு நட்சத்திர பூ போட்டு தாளிச்சிக்கோங்க. அந்த ஒரு செட்டு இருக்கும் இல்லைங்களா, அதை அப்படியே போட்டுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட ரெண்டு போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா மூணு, இன்னும் கூட ஒரு ரெண்டு மூணு அதிகம் பண்ணிக்கோங்க. குழந்தைங்கள்லாம் இன்றைக்கி வந்திருக்காங்க, பேர பசங்கள்லாம், அதனால் கொஞ்சம் காரம் கம்மியாக செய்கிறேன் நான். ஒரு மூணு பச்சை மிளகாய் மட்டும் நடுவில் கட் பண்ணிவிட்டு போட்டுக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் இருக்குது என்கிட்ட, ஆனால் அதை அதை போடலை நான். இப்போ நான் அரைக்க போகிறேன். இஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க, ரெண்டு பூண்டு அளவு உரிச்சு வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு மூணு தக்காளியை போட்டுட்டு ஒரு கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, நல்லா இருக்காது. நம்ம இடிகல்லில் போட்டு தட்டினா எப்படி இருக்கும் இஞ்சி பூண்டெல்லாம், அந்த அளவுக்கு அரைச்சாலே போதுமானதாக இருக்கும். தக்காளியும் அப்படி தான், கூழ் மாதிரி அரைக்க தேவையில்லை, ஒன்று ரெண்டாக அரைச்சாலே போதும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக வாசமாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்து அப்படியே வதங்கிட்டு இருக்கிற வெங்காயத்தில் அப்படியே ஊற்றி விட்டுருவோம்.
ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அப்புறம் விடவே மாட்டீங்க. காரத்துக்கு தனி மிளகாத்தூள் தான் போடுறேன், காஷ்மீரி சில்லி போடல. நார்மல் தனி மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். அது சின்ன ஸ்பூன் தான், அதனால் போடுறேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே அளவு மல்லித்தூள் போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மசாலா பொடி எவ்வளோ இருக்குது பாருங்கள். கரெக்டாக அந்த பிரியாணிக்கு தகுந்த மாதிரி ஒரு அளவாக போட்டிருக்கேன். நான் முக்கால் கிலோ ரைஸுக்கு நான் இதை நுணுக்கினேன், அப்படியே சரியாக இருந்துச்சு. அதை அப்படியே ஃபுல்லாக போட்டுட்டேன். இப்போ ஒரு கரண்டி மட்டும் நான் தயிர் ஊற்றிக்கிறேன். ஏன்னா அதுக்கு மேலே போட்டிங்கன்னா ஒரு புளிப்பு சுவையாக வந்துடும். அதனால் தயிர் வந்து ஒரு கரண்டி போட்டாலே நல்லாயிருக்கும். போட்டு கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் அது வேகட்டும். பாருங்க, மட்டன் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா கரெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப விசில் வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, அப்படியே பிரிஞ்சு போய்டும் பஞ்சு பஞ்சாக. உங்களுக்கு வந்து எப்படி உங்கள் குக்கரில் வேகும் அப்படின்றத பார்த்துக்கிட்டு கூட செய்யலாம். அந்த மட்டன் தண்ணியோடு போட்டுருங்க, அப்போ தான் அந்த பிரியாணி வாசமாக இருக்கும். இப்போ தண்ணி எப்படி கணக்கு பண்ணி வைக்கணும்னா, இந்த இருக்கிற தண்ணியை கணக்கு பண்ணி அதை மைனஸ் பண்ணிக்கணும். நம்ம மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர்னால் இது ரெண்டு டம்ளர் தண்ணி இருக்குது பாருங்கள். இதை மைனஸ் பண்ணிக்கணும். இதை மைனஸ் பண்ணிவிட்டு ம ஆறில் ரெண்டு போச்சுன்னா நாலு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ராலாம் தண்ணி ஊற்றக்கூடாது. வேணால் வெந்நீர் போட்டு கொஞ்சம் வச்சுக்கோங்க. வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். இப்போ அளவாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே கழுவிட்டு நிறைய கட் பண்ணிட்டு வந்துட்டேன் அலசிட்டு. அதனால் அளவாக போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டுட்டிங்கன்னா எல்லாம் எடுத்து எடுத்து போட்டே இருப்பாங்க. இப்போ வந்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த மசாலா குருமா சூப்பராக இருக்குது. நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் கொதிக்க வச்சு கொஞ்சம் சுண்டுன உடனே இதுலேருந்தே நான் சால்னா எடுத்துப்பேன். சால்னா மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா பிரியாணிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் ரெண்டு தடவை செய்ய தேவையில்லை. மட்டன் பிரியாணி தனியாக, இதுக்கு போட்டுக்கிற குருமா தனியாக நீங்கள் செய்யவே வேண்டாம். இதுலேருந்தே நான் கொஞ்சம் குருமாவும் எக்ஸ்ட்ரா மட்டன், நான் ஒரு கிலோ மட்டன் போட்டிருக்கேன் பாருங்கள். முக்கால் கிலோ ரைஸுக்கு ஒரு கிலோ மட்டன் போட்டிருக்கேன். இப்போ கால் கிலோ மட்டன் அளவுக்கு நான் எடுத்துப்பேன். ஏன்னா நம்மளுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேவைப்படும் பார்த்தீங்களா குருமா, அதனால் நான் எடுத்துக்குவேன். அப்படியே போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி கொஞ்சமாக ஒரு ரெண்டே ரெண்டு சில்லு வச்சு அரைச்சி அதில் கலந்துட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். எங்களுக்கு இப்படியே பிடிக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு நாள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த குருமா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்களா, ரெண்டு டம்ளர் தண்ணி இதில் இருக்குது. மீதி நாலு டம்ளர் மட்டும் இப்போ நான் வந்து அளந்து எடுத்துகிட்டு வந்து இதில் ஊற்றிக்கிறேன். இது கொதித்த உடனே அரிசி போட்டுறணும். ரொம்ப ஈஸி தான் இது. மஞ்சள் பொடி மட்டும் போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா அந்த கலர் மாறிடும். இந்த தலப்பாக்கட்டி ஸ்டைலில் அந்த கலர் வராது. பார்த்திங்களா, அரிசியும் போட்டுட்டேன். தண்ணி கொதித்த உடனே நான் வந்து என்ன பண்ணிட்டேன், கொரியர் வந்துச்சு பாருங்கள். நான் வந்து ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு கொரியர் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே நான் திருப்பி ஆன் பண்ணுறதுக்கு மறந்துட்டு அரிசியை போட்டுட்டேன். அப்புறமா தான் பார்க்குறேன் கேமரா ஆன் பண்ணாமல் இருக்குது. அதான் அரிசி போடுறதை காமிக்க முடியல. அரிசியை போட்டு கிளறி மூடிட்டேன். நடு நடுவில் கிளறிட்டே இருந்தேன். இந்த மாதிரி தண்ணிலாம் சுண்டிருச்சு. தண்ணி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நான் காட்டின மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் முந்திரி பருப்பு கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம், கொத்தமல்லி புதினாலாம் கட் பண்ணி வச்சு பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி கிளறணும். பார்த்தீங்களா, தண்ணியே இல்லை பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்படி இருக்கும்போது நீங்கள் தம் வச்சு பாருங்கள், பிரியாணியோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. உங்களுக்கு அதை விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். சில பேர் மூடுறப்ப பார்த்தீங்கன்னா தலை தலைன்னு தண்ணி தெரியும், அதோட மூடிடுவாங்க. அப்போ நீங்கள் பிரியாணி செஞ்சீங்கன்னா சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி ட்ரையாக இருக்கிறப்ப இந்த மாதிரி போட்டு மூடிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெய் மறக்காமல் ஊற்றுங்க. அப்போ தான் ட்ரை ஆகாமல் இருக்கும். மேலே போட்டுட்டு நான் வேறு எந்த தோசைக்கல்லோ இல்லை சுடு தண்ணியோ மேலே எதுவுமே வைக்கல. அப்படியே மூடிட்டு மேலே வந்து இந்த இடிக்கல்லை வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாட்டாக இருந்தால் அப்படி வைங்க. நார்மல் மூடியாக இருந்தால் கூட மூடிட்டு இந்த இடிக்கிற கல்லே கரெக்டாக இருக்குது வெயிட்டு. அப்படி அந்த இடிக்கிற கல் இல்லைன்னா மட்டும் நீங்கள் வெந்நீர் போட்டு போட்டுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் வச்சு எடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். தம் வச்சு பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா சும்மா பொல பொலன்னு இருக்கும். அது மேலே கொஞ்சம் லைம் ஊற்றிட்டு லெமன் கொஞ்சம் புழிஞ்சி ஊற்றிட்டு கொத்தமல்லி புதினா போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்து பரிமாற வேண்டியதான். சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். மட்டன் பிரியாணி தலப்பாக்கட்டி ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரைத்தாவும் சூப்பராக இருக்குது. இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். கொஞ்சமாக போட்டு நான் கொஞ்சம் குருமா போட்டு ரைத்தா போட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சும்மா டேஸ்ட் மட்டும்தான் பார்க்குறேன். ஏன்னா எல்லாரோட சேர்ந்து சாப்பிடும்போது தானே அதோட டேஸ்ட்டே அது வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லோரும் குடும்பத்தோடு சாப்பிடும்போது தான் சந்தோஷமாக இருக்கும். இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செம்ம சூடாக இருக்குது. கே உங்களுக்காக நான் இது ச சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நல்லா சுட்டுக்கிட்டேன். செம்ம சூடு எல்லாமே அது செம்மையாக சுட்டுருச்சிங்க நாக்கில். மட்டன்லாம் சூப்பராக வெந்திருந்துச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி செம்மையாக இருக்கும். அப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.